அருட்பெரும் ஜோதி. 9 விஷத்தை ஒரு விஷமாய் மாற்றி அந்த விஷத்தையே சூட்சமமாக உண்டால் நோய் நொடிகள் தீர்ந்து இறையருளும் பெருகி செல்வமும் பெருகும் என்று வெளிப்படுத்திய போகர் சித்தரின் குருபூஜை வரும் ஞாயிற்றுக்கிழமை வைகாசி மாத பரணி நட்சத்திரத்தில் வருகிறது. அன்று மாலை 4 மணியிலிருந்து 6 மணிக்குள்ள நீங்க போகரின் சூட்சமமான மூலமந்திரத்தை சொல்லி அவரின் சிஷ்யரான புலிப்பாணி சித்தரையும் அவரின் குருவான காலங்கி சித்தரையும் இவர்கள் அனைவரின் சூட்சம உருவமாக இருக்கக்கூடிய முருகனையும் வழிபட்டால் உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய பல்வேறு விதமான துன்பங்களுக்கு, தொல்லைகளுக்கு, சிக்கல்களுக்கு, பிரச்சனைகளுக்கு சத்தியமா தீர்வு தருவுங்க. ஏன்னா சித்தர்களை தொட்டால் சிக்கல்கள் தீரும். போகரை தொடுங்கள் வரும் ஞாயிற்றுக்கிழமை. அவரின் மூலமந்திரம் என்ன? வைக்கா ஊர் என்கின்ற ஊரில் பிறந்தவர். அந்த ஊர் இப்ப என்னவாக இருக்குன்னு பல ரகசியங்களை இந்த பதிவுல முழுமையா உங்களுக்கு பதிவு செய்யறேன். போகரின் திருவழியில் சரணாகதி அடைந்து அருட்பெரும் ஜோதி. அனைவருக்கும் ஆனந்த வணக்கம். இந்த அற்புதமான தெய்வீகமான தமிழ் மண்ணில் நம்ம பிறந்ததே பெருமையிலும் பெருமை. அதிலும் இந்த தமிழ் மண்ணில்தான் 1000 ஆண்டுகளுக்கு முன்னே நமது முன்னோர்கள் விஞ்ஞானத்தையும் மெஞ்ஞானத்தையும் உணர்ந்து இந்த பிரபஞ்சத்தில் நாம் எவ்வாறு வாழ்ந்தால் இறையருள், குருவருள், திருவருள் பெற்று இறையாய் மாற முடியும் என்று நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். 18 சித்தர்கள் மிக முக்கியமானவர், நவநாத சித்தர்கள் என்று சொல்லக்கூடியவர் போகர் ஐயா. இவர் போகர் என்கின்ற பெயரிலேயே தான் ஆதி காலத்திலிருந்து அழைக்கப்படுகிறார். போகர் வைன் என்று சைனாவில் அழைக்கப்படுகிறார். இவர் செல்லாத நாடுகள் அல்ல, செல்லாத பிரபஞ்சமே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அவரோட குரு பூஜை தான் ஒவ்வொரு ஆண்டும் வைகாசி பரணி நட்சத்திரத்துல வருது. வரும் ஞாயிற்றுக்கிழமை வைகாசி பரணி சிவராத்திரியோட இணைந்து வருகிறது. வைகா ஊர் என்ற ஊரோட இப்ப பேர் என்ன தெரியுமா? பழனி. பழனியில் பிறந்தவர் அண்ட பேரண்டங்களின் ரகசியங்களை உணர்ந்து 9 விதமான பாசனத்தை ஒரு வாசனமாக கட்டி அதை மந்திர உருவு, தந்திர உருவு, எந்திர உருவு ஏற்றி அதை ஒரு சூட்சம உருவச் சிலையான முருகச் சிலையில் வேல் சிலையாக உருவாக்கி அதை பழனி குன்றுல செவ்வாய் கிரகத்தோட ஆதிக்கத்துல வச்சு அதை வழிபடுறவங்களுக்கு, அதில் அபிஷேகம் வரக்கூடிய சந்தனத்தையும் பஞ்சாமிரத்தையும் உண்டு கழிப்பவர்களுக்கு உள்ளிருக்கும் வெளியிருக்கும் அகப்புற நோய்கள் தீரும் என்று வெளிப்படுத்தியிருக்கிறார். அப்பேற்பட்ட போகரின் சூட்சம நாளன்று நம்ம அவரோட பூஜை வழிமுறைகளை செய்வது நமக்கு பெரும் பாக்கியத்தை கொடுக்கும். இதை பார்க்குறீங்கன்னாவே நீங்கள் சித்தர்கள் உங்களை ஏதோ ஒன்று தொட்டு தரணும்னு நினைக்கிறாங்க. குரு தொட்டால் எல்லாம் மாறும், எல்லாம் முன்னேறும். உங்களுக்கு என்ன வேணும்னு நினைக்கிறீங்களோ அதை கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு போகர்னு பதிவு செய்யுங்க. வரும் ஞாயிற்றுக்கிழமை 4 மணிலேருந்து 6 மணிக்குள்ள உங்கள் வீட்டில் ஒரு இடத்த, அதாவது பூஜை அறையில் ஒரு பலகையை வச்சோ அல்லது நாட்காலியை வச்சோ அல்லது மணப்பலகையை வச்சோ மஞ்சள் தேய்ங்க. எதுவும் இல்லைனாலும் ஒரு தரையில் மஞ்சள் தேய்ச்சி சென்டரில் புனுகு குங்குமம் வச்சு ஒரு அகல் விளக்கு, மண் அகல் விளக்கு ஏற்றுங்கள். ஏற்றிய பிறகு அந்த இடத்துல ஏதோ ஒரு சிறு இனிப்பு பிரசாதத்தை வச்சுட்டு நான் சொல்லக்கூடிய மந்திரம், எப்பவும் சொல்லக்கூடிய அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, இந்த மந்திரத்தை நீங்கள் ஒரு 108 முறை 5 முறை இதை ஜபம் செய்யுங்கள். 108 முறை போகர் ஐயாவின் மூல மந்திரத்தை சொல்கின்றேன், நோட் பண்ணிக்கங்க. ஓம் ஆம் ஓம் ஸ்ரீ மகாபோகர் சித்த சுவாமியே போற்றி. வார்த்தையா சொல்றேன். ஓம் ஆம் ஊம் ஸ்ரீ மகாபோகர் சித்த சுவாமியே போற்றி. இதை சொல்லி அந்த தீபத்தை அகத்திய பெருமான நினைச்சிட்டு ஒரு 108 முறை. அடுத்தது அவரோட குருநாதரோட மந்திரத்தை ஓம் ஆம் ஊம் ஸ்ரீ காலங்கிநாதர் சித்தசுவாமியே போற்றி ஒரு 27 முறையும், போகரையாவோட சிஷ்யர் புலிப்பாணி சித்தர் ஓம் ஆம் ஊம் ஸ்ரீ புலிப்பாணி சித்தரே போற்றி என்று 27 முறையும் சொல்லி இந்த 3 தெய்வங்களையும் ஜோதியாக முருகவேலாக நினைத்து வேலும் மயிலும் துணை என்கின்ற மந்திர ஜபத்தை செய்யுங்கள். பழனிமலை முருகனை மனதில் நினைத்து ஒரு நிலையாக நிறைத்து செய்யுங்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய பல்வேறு விதமான துன்பங்கள் தீரும். ஏன்னா போகரையா கை வைக்காத சப்ஜெக்டே இல்லை. அவரை பற்றி பேசணும்னா இந்த ஒரு வீடியோ போடாது, இந்த யூடியூப் சேனல் முழுசும் பேசலாம். பேசுகிற அளவுக்கு கண்டென்ட் இருக்கு. அவரோட புத்தகங்கள் தமிழில் ஆயிரக்கணக்கான புத்தகங்கள், அதில் 64 புத்தகங்களை தான் வெளிப்படுத்தியிருக்காங்க. அதில் 12,000க்கு மேற்பட்ட பாடல்கள் வெளிப்படுத்தியிருக்காங்க. அவர் ரசவாதத்தை பற்றி பேசியிருக்காரு, காயகற்பத்தை பற்றி பேசியிருக்கிறாரு, சித்த மருத்துவத்தை பற்றி பேசியிருக்கிறாரு, வர்மக்கலையை பற்றி பேசியிருக்கிறாரு. அவர் பேசாதது, அவர் பேசாததுங்கிற தேடணும்னா நமக்கு 2 ஜென்மம் வேணும். அத்தனை வெளிப்படுத்திய அகத்தியர் போகர், அத்தனை தெய்வங்களும் சூட்சமா இருக்கக்கூடிய போகரையாவை, நம்ம கொங்குண சித்தரோட குருவும் போகரையா தான். அந்த போகரையாவை வரும் ஞாயிற்றுக்கிழமை இதை பார்க்கக்கூடிய எல்லாருமே வழிபாடுகளை செய்யுங்க. முடிஞ்சா பிரம்ம முகூர்த்த நேரத்துல செய்யுங்க, 4 மணிலிருந்து 6, இல்லைன்னா மாலையில செய்யுங்க. கண்டிப்பா ஐயாவோட ஆசிகள் கிடைக்கும், உங்களுக்கும் கிடைக்கட்டும், நம் அனைவருக்கும் கிடைக்கட்டும், தமிழ் மண்ணில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என எல்லாம் வல்ல போகரின் தெய்வ திருவடியை சரணாகதி அடைந்து இதை பதிவு செய்கிறேன். நான் வழிபட போறேன், நீங்க வழிபடுறீங்களா? வழிபடுங்க. போகரின் ஐயாவின் குருவருளும் திருவருளும் நிறைந்திருக்கட்டும். வாழ்க.